தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. அதியங்குப்பம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. இது ஒரு புஞ்சை செம்மண் செம்மண் மண்ணுங்க. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் வந்து கிடையாதுங்க. பஸ் ரூட் ச பஸ் ரூட் சைட்டு, தார் ரோடு சைட்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலையை வந்து குறைச்சி பேசுனா ஓனர் ஓனராண்ட பேசிக்கலாம். இதில் வந்து கிணறு சர்வீஸ் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி வந்து உங்களுக்கு ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வருங்க. ஓசூர் வந்து உங்களுக்கு ஒரு இரண்டு கிலோமீட்டர் வரும். இது அதியங்குப்பம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கருங்க. தார் சாலை முகப்பில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடம், ரெண்டு ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நம்ம சைட்டு ஒட்டியே வந்து வீடுங்கள்லாம் ஊரெல்லாம் இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு புஞ்ச இடம். இது ரெண்டு ஏக்கரு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஃபுல் பவுண்டரி காட்டுறோம் பாருங்கள். நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு உங்களுக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ப பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, ட்ரை லேண்டு, ரெண்டு ஏக்கருங்க, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்கு. நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு நூறு அடி தாங்க வருது. இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.